வாரம் வாரம் ஒரே கண்டென்ட்டை பார்த்து செம்ம போர் அடிக்குது. அந்த வீட்டில் வந்து பாரு இல்லைன்னா வேறு எந்த கண்டென்ட்டுமே இல்லையா? உங்களுக்கு பேசுறதுக்கு வேறு எதுவுமே இல்லையா விஜய் சேதுபதி சார்? உள்ளே இருக்கிற கண்டஸ்ட் தான் சொல்கிறாங்க வளர்த்தது தப்பு, நீங்கள் வளர்த்தது தப்பு அப்படின்னு. ஆனால் நீங்கள் மட்டும் என்ன பண்ணுறீங்க? நீங்களும் அதே தானே பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கும் உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? நீங்கள் ஹோஸ்ட்டு தானே, நீங்கள் ஏன் அவங்கக்கிட்ட போய் சண்டை போடுறீங்க? இப்போ வாரம் ஃபுல்லாக நடக்கிறத நாங்கள் பார்த்துட்டு தான் வெளி உக்காந்துருக்கோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்? வந்த உடனே நியாயமாக என்னென்ன பேசிட்டு முடிச்சு விட வேண்டியதானே. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிடிச்சி நோண்டி நோண்டி, அதுவும் பாரு என்ன சொல்கிறாங்க, அவங்க வாயிலிருந்து என்ன வருது, அதுதான் வந்து இப்போ இந்த ஷோக்கே வந்து பெருசாக இருக்கா. ஏன்னா உங்களுக்கு வீக்கெண்டில் பேசுகிறதுக்கு வேறு எதுவுமே கிடைக்கலையா? அங்கே எத்தனையோ பேர் என்னென்னமோ பேசியிருக்காங்க, அதெல்லாம் ஏன் பேச மாட்டேன்றீங்க? எப்போ பார்த்தாலும் வந்து பாருக்கே வந்து ப்ரமோ போட்டு நீங்கள் பாரு ஹேட்டர்ஸும் வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்க, பாரு சப்போர்ட்டர்ஸுக்கும் வந்து கடுப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. விக்ரம்க்கும் அதே மாதிரி பாருக்கும் நடுவில் நடந்த சண்டை, இதில் நடுவில் வேற இவர் வேற வராரு கமருதீன். ஸோ வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அதை அவங்க பேசி தீர்க்கட்டுமே. வேற நிறைய சண்டைகள் நடந்திருக்கு. கனிக்கும் திவாகருக்கும் சண்டை நடந்திருக்கு. அப்புறம் ஏதோ ப்ரெஷ்ஷு காணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வந்து புலம்பிட்டு இருக்காங்க, அது என்னன்னு கேட்கணும். அதுக்கப்புறம் அந்த ராஜா ராணி டாஸ்கில் எஃப்ஜே வந்து கோவிச்சுட்டு அந்த சைடு போனாங்க இல்லையா எல்லாரும் சேர்ந்து, அது ஏன் கேட்கல? டாப் ஃபார்ட்டீன் கண்டஸ்டன்ஸை வந்து எப்படி வந்து அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணாங்க, எப்படி வந்து ஒவ்வொரு பொசிஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாமே. இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா? ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடந்ததெல்லாம் வந்து நீங்கள் ப சொன்னது சரியா, வளர்ப்பு சரியில்லை நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் வளர்த்து கொடுக்குறீங்களா? இது என்னது? இது ஒரு ஹோஸ்ட் மாதிரியா நீங்கள் பேசுகிறீங்க? இப்போ வீக் டேஸ்லேயும் பாரு வச்சு தான் வந்து கண்டென்ட் போயிட்டுருக்கு, வீக்கெண்ட்ஸ் ஆனாலும் அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்போ மற்ற கண்டஸ்டன்ஸ் எதுக்கு எதுக்கு இவ்வளோ பேரை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுருக்கீங்க? பேசுகிற உங்களுக்கு போர் அடிக்கலைன்னா கூட பார்க்குற எங்களுக்கு வந்து செம்ம போரிங்காக இருக்குது. இதுவே ரிப்பீட் ஆகிற மாதிரியே இருக்குது. அதனால் மக்கள் செல்வன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் கண்டென்ட்டை வந்து மாற்றி யோசிங்க. ஸோ நீங்கள் வந்து பேசும்போது தகாதாரத்தோட பேசுங்க. ஏன்னா கொஞ்சம் குவாலிட்டியான ஸ்பீச் வேணும். நீங்கள் வந்து பிக் பாஸ் ஹோஸ்ட் தானே. மற்ற லாங்குவேஜில் ஹோஸ்டெல்லாம் வந்து எப்படி பேசுகிறாங்க, எவ்வளோ ஸ்டாண்டர்டாக பேசுகிறாங்க, எவ்வளோ டிக்னிட்டியாக வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்ட நடந்துக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து படிச்சுட்டு வாங்க. தெலுங்குல நாகார்ஜுனா வந்து சூப்பராக பண்ணுறாரு, மலையாளத்தில் மோகன்லால் தாறுமாறாக பண்ணுறாரு, சல்மான் வந்து பத்தொம்போது சீசனாக பண்ணிட்டுருக்காரு. அதனால மற்ற லாங்குவேஜ் நீங்கள் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இத்தனை சீசனாக கமல் சார் தானே ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க முன்னாடி இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பேசுறதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் உங்களை வந்து மதிக்கிறதே இல்லை. ஏன் மதிக்கலை? ஏன்னா நீங்கள் வரும்போது ஒரு பிரின்சிபல் மாதிரி இல்லைன்னா வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு வர மாதிரி தான் இருக்குது. அவங்கள தயவு செஞ்சு கேம் ஆட விடுங்க. நீங்கள் உங்களுடைய மனசில் என்ன இருக்கோ அதெல்லாம் தோணிட்டு அதை அப்படியே வந்து சொல்லிடுறீங்க. அதனால இப்போ கண்டஸ்டன்ஸ்க்கே வந்து குழப்பமா இருக்குது, நம்ம என்னத்தை தான் வந்து விளையாடுறதுன்னு சொல்லிட்டு. பேசினாலும் சொல்லுவீங்க, பேசலனாலும் வந்து உப்புக்கு சப்பானின்னு சொல்லுவீங்க. நீங்கள் இந்த சின்ன சின்னதாக கண்டென்ட் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய மீனெல்லாம் விட்டுட்டு அந்த சின்ன மீனாக பிடிச்சி வந்து ஏன் வந்து இப்படி பண்ணுறீங்க? அதுதான் வந்து குழப்பமாக இருக்குது.